ஒண்ணுமில்ல, சென்ற இந்த வாரம் வெள்ளிக்கிழமை டெல்லியில ரோட்ல பள்ளியில இடம் இல்ல, பள்ளியை இடிக்கிறீங்க, பள்ளியை பெருசா கட்டலான்னு இடிச்சு தள்ளுறீங்க, பொறாம. சரி, இடிக்கிறது ரோட்லயாவது தொழுதா ஒரு ரெண்டு சப்பு இடமில்லை என்பதற்காக ரோட்டிலே தொழுத முஸ்லிம்களை காவல்துறை அதிகாரிகளை எட்டு உதைக்கின்றான் அயோக்கியன். நாகரிகம் இல்லாத நாய்களை விட கேவலமாக காவல்துறை இருக்கிறது டெல்லியிலே. என்ன காவல்துறை? மனிதர்களின் மாண்புகளை பாதுகாக்க வேண்டும், உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், கண்ணியம் பாதுகாக்க வேண்டும், தன்மானம் பாதுகாக்கப்பட வேண்டும். இவைகளை எல்லாம் பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு அரணாக இருப்பது காவல்துறை. காவல்துறையை தொழுது கொண்டிருக்கின்ற சகோதரனை எட்டி உதைக்கின்றான் அவன். எல் முருகன் ஒருத்தன் கேட்கிறான், என்னங்க முஸ்லிம்கள் தொழுகிறாங்க, எட்டி உதைக்கிறாங்க, தொழ வேணாம்னு போனா ஏந்திச்சு போக சொன்னா போக மாட்டாங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் தொழுதுட்டு போறாங்க, அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? மணிக்கணக்குல ஆஹ் ரோட அடைத்து நீங்கள் விழா நடத்துவது இல்லையா, மீட்டிங் போடுறது இல்லையா, பொதுக்கூட்டம் நடத்துறது இல்லையா, மாநாடு நடத்துறது இல்லையா, ஆர்ப்பாட்டம் நடத்துறது இல்லையா, பொதுக்கூட்டம் நடத்துறது இல்லையா, தர்ணா போராட்டம் நடத்துறது இல்லையா? ஒரு அஞ்சு நிமிஷம் முஸ்லிம்கள் தொழுதுனா உங்களுக்கு என்ன இழப்பு ஏற்பட போகுது என்று கேட்ட போது எல் முருகன் என்ற ஒரு தற்கொலை இங்க இருக்கான், சுத்திட்டு இருக்கான், இங்க சுத்திட்டு இருக்காங்க. அந்த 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 கோமாளி சொல்லுகிறார், அது கண்டன கண்டனத்துக்குரியதுதான், ஆனா யாருக்கும் இடையூறு இல்லாம முஸ்லிம்கள் வெளியே தொழ வேண்டியதில்லை, தேவையில்லாம வேணும்னு வந்து தொழுவான். என்னன்னா பைத்தியமா முஸ்லிம்கள்? தெருவில் தெருன்னு அவசியம் என்ன இருக்கு? இடம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம். இப்படி இந்தியாவில் இஸ்லாமியர்களின் நாளைய நிலை, வாழ்க்கை தரம் எங்கே போய் முடியும் என்ற கவலை.